Surah Al-Ahqaf.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். ஹா மீம். இவ்வேதம் யாவரையும் மிகைத்தோனும் ஞானம் மிக்கோனுமாகிய அல்லாஹுவிடம் இருந்தே இறக்கி அருளப்பட்டது. வானங்களையும் பூமியையும் இவை இரண்டிற்கும் இடையே உள்ளவற்றையும் உண்மையையும் ஒரு குறிப்பிட்ட தவணையையும் கொண்டல்லாமல் நாம் படைக்கவில்லை. ஆனால் நிராகரிப்பவர்களோ தங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யப்பட்டதை புறக்கணிப்பவர்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அழைக்கும் அல்லாஹ் அல்லாதவற்றை கவனித்தீர்களா? பூமியில் உள்ள எதை அவை படைத்துள்ளன? அல்லது அவற்றுக்கு வானங்களில் ஏதாவது பங்கு உண்டா என்பதை எனக்கு காண்பியுங்கள். நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் இதற்கு முன்னே உள்ள ஒரு வேதத்தையோ அல்லது முன்னோர்களின் அறிவு ஞானங்களில் மிஞ்சிய ஏதேனும் பகுதியையோ உங்கள் கூற்றுக்கு ஆதாரமாக என்னிடம் கொண்டு வாருங்கள் என்று நபியே நீர் கூறுவீராக. மறுமை நாள் வரை அழைத்தாலும் தனக்கு பதில் கொடுக்க மாட்டாத அல்லாஹ் அல்லாதவற்றை அழைப்பவர்களை விட வழிகட்டவர்கள் யார்? அவர்களுடைய அழைப்பையே இவை அறிவதில்லையே. அன்றியும் மனிதர் ஒன்று கூட்டப்படும் அந்நாளில் இவை அவர்களுடைய பகைவர்களாக இருக்கும். அவர்கள் தங்களை வழிபட்டுக் கொண்டு இருந்ததையும் நிராகரித்து மறுத்துவிடும். மேலும் நம்முடைய தெளிவான வசனங்கள் அவர்களுக்கு ஓதி காண்பிக்கப்பட்டால் தங்களிடம் வந்த அந்த உண்மையை நிராகரித்து விட்டார்களே அவர்கள், இது தெளிவான சூன்யமே என்றும் கூறுகிறார்கள். அல்லது இதனை அவர் இட்டு கட்டிக் கொண்டார் என்று அவர்கள் கூறுகின்றார்களா? நீர் கூறுவீராக, நான் இதை இட்டு கட்டிக் கொண்டிருந்தால் அல்லாஹ் அதற்காக தண்டிப்பானே. அப்போது அல்லாஹ்விடம் இருந்து வரும் எதையும் தடுக்க நீங்கள் சக்தி பெற மாட்டீர்கள். இதை பற்றி நீங்கள் என்னென்ன கூறுகிறீர்களோ அதை அவன் நன்கு அறிகிறவன். எனக்கும் உங்களுக்கும் இடையே அது பற்றி அவனே போதுமான சாட்சியாக இருக்கின்றான். அவன் மிகவும் மன்னிப்பவன், மிக்க கிருபை உடையவன் என்று நபியே நீர் கூறும். இறை தூதர்களில் நான் புதிதாக வந்தவன் அல்லன். மேலும் என்னை பற்றியோ உங்களைப் பற்றியோ என்ன செய்யப்படும் என்பதை நான் அறிய மாட்டேன். எனக்கு என்ன வஹி அறிவிக்கப்படுகிறதோ அதை தவிர வேறு எதையும் நான் பின்பற்றுவதில்லை. தெளிவாக அச்சமூட்டி எச்சரிப்பவனை அன்றி நான் வேறில்லை என்று நபியே நீர் கூறும். நீங்கள் கவனித்தீர்களா? இது அல்லாஹ்விடம் இருந்து வந்ததாக இருந்தும் இதை நீங்கள் நிராகரிக்கிறீர்கள். மேலும் இஸ்ராயேலின் மக்களில் ஒரு சாட்சியானவர் இதை போன்றது வரவேண்டி இருந்தது என்பதில் சாட்சியம் கூறி ஈமான் கொண்டிருக்கிறார். ஆனால் நீங்களோ இதை ஏற்காமல் பெருமையடிக்கிறீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் அநியாயக்கார சமூகத்தாரை நேர்வழியில் நடத்த மாட்டான். நிராகரிப்பவர்கள் ஈமான் கொண்டவர்களை பற்றி இது Quran நல்லதாக இருந்தால் இவர்கள் எங்களை விட அதன்பால் முந்தியிருக்க மாட்டார்கள் என்று கூறினார்கள்.
மேலும் அவர்கள் இதைக் கொண்டு நேர்வழி பெறாத போது இது பண்டை கால கட்டுக்கதை என கூறுவார்கள். இதற்கு முன்னர் மூசாவின் வேதம் ஒரு இமாமாகவும் நேர்வழிகாட்டியாகவும் அருளாகவும் இருந்தது. Quran ஆகிய இவ்வேதம் முந்தைய வேதங்களை மெய்யாக்குகிற அரபி மொழியில் உள்ளதாகும். இது அநியாயம் செய்வோரை அச்சமூட்டி எச்சரிப்பதற்காகவும் நன்மை செய்பவர்களுக்கு நன்மாராயமாகவும் இருக்கிறது. நிச்சயமாக எங்கள் ரப்பு அல்லாஹுவே என்று கூறி பிறகு அதிலேயே நிலைத்து நிற்கிறார்களே, அவர்களுக்கு பயமில்லை, அவர்கள் துக்கப்படவும் மாட்டார்கள். அவர்கள்தாம் சொர்க்கவாசிகள். அதில் அவர்கள் நன்மை செய்து கொண்டிருந்ததற்கு கூலியாக அதில் அவர்கள் என்றென்றும் தங்குவார்கள். மனிதன் தன் பெற்றோருக்கு நன்மை செய்யும்படி உபதேசம் செய்தோ, அவனுடைய தாய் வெகு சிரமத்துடனேயே அவனை சுமந்து வெகு சிரமத்துடனேயே அவனை பெற்றெடுக்கிறாள். கர்ப்பத்தில் அவனை சுமப்பதும் அவனுக்கு பால்குடி மறக்கச் செய்வதும் மொத்தம் முப்பது மாதங்களாகும். அவன் வாலிபமாகி நாற்பது வயதை அடைந்ததும், இறைவனே, நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்த அருள் கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய சாலிகான நல்ல அமல்களைச் செய்யவும் எனக்கு அருள் பாலிப்பாயாக. இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததியையும் சாலிகானவர்களாக நல்லது செய்பவர்களாக சீர்படுத்தி அருள்வாயாக. நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகிறேன். அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றும் உள்ளவனாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கிறேன் என்று கூறுவான். சுவனவாசிகளான இத்தகையவர்கள் செய்தவற்றின் அழகான நன்மையானவற்றை நாம் அங்கீகரித்துக் கொண்டு இவர்களின் தீவினைகளை பொறுப்போ. இவர்களுக்கு அளிக்கப்பட்டிருந்த வாக்குறுதி உண்மையான வாக்குறுதியாகும். ஆனால் சன்மார்க்கத்தை தழுவுமாறு கூறிய தன் பெற்றோரை நோக்கி, சீச்சி, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? மரணத்திற்கு பின் நான் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவேன் என்று நீங்கள் என்னை பயமுறுத்துகிறீர்களா? திடமாக எனக்கு முன்னர் எத்தனையோ தலைமுறையினர் சென்று விட்டனரே, அவர்கள் எழுப்பப்படவில்லையே என்று கூறியவனை பாதுகாக்குமாறு அவ் இருவரும் அல்லாஹுவிடம் பிரார்த்தித்து, பிறகு அவனிடம், உனக்கு என்ன கேடு? நீ ஈமான் கொள்வாயாக, அல்லாஹுவின் வாக்குறுதி மெய்யானது என்று அல்லாஹுவிடம் காவல் தேடுகிறார்கள். அதற்கு அவன், இவையெல்லாம் முன்னுள்ளவர்களின் கட்டுக்கதைகளை அன்றி வேறில்லை என்று கூறுகிறான். இத்தகையோரின் நிலையோ, இவர்களுக்கு முன்னே சென்று போன ஜின்கள் மனிதர்கள் கூட்டத்தினரில் பாவம் செய்ததனால் எவர்களுக்கு எதிராக அல்லாஹுவின் வாக்கு மெய்யாக உறுதியாய் விடுகிறதோ அது போன்றதுதான். நிச்சயமாக இவர்கள் நஷ்டவாளிகளாய்விட்டனர். அன்றியும் ஒவ்வொருவருக்கும் அவரவர் செய்த செய்கைகளுக்கு தகுந்த பதவிகள் மறுமையில் உண்டு.
ஆகவே அவர்கள் தங்கள் செயலுக்குரிய கூலியை பூரணமாக பெறுவதற்காக. ஆகவே அவர்கள் இதில் அநியாயம் செய்யப்பட மாட்டார்கள். அன்றியும் நரக நெருப்பின் முன் நிராகரிப்பவர்கள் கொண்டு வரப்படும் நாளில் உங்கள் உலக வாழ்க்கையின் போது உங்களுக்கு கிடைத்திருந்த மணமான பொருட்களையெல்லாம் வீண் செலவு செய்து உலக இன்பம் தேடினீர்கள். ஆகவே நீங்கள் பூமியில் அநியாயமாக பெருமையடித்துக் கொண்டும் வரம்பு மீறி வாழ்ந்து கொண்டும் இருந்த காரணத்தால் இழிவு தரும் வேதனையை இன்று நீங்கள் கூலியாக கொடுக்கப்படுகிறீர்கள் என்று அவர்களுக்கு கூறப்படும். மேலும் ஆது சமூகத்தாரின் சகோதரர் ஹூத் திடமாகவே அவருக்கு முன்னரும் அவருக்கு பின்னரும் எச்சரிக்கை செய்பவர்கள் இறை தூதர்கள் வந்திருக்கிறார்கள். அவர் தம் சமூகத்தாரை மணல் குன்றுகளிலிருந்து அல்லாஹுவை அன்றி வேறு எதனையும் நீங்கள் வணங்காதீர்கள், நிச்சயமாக ஒரு கடுமையான நாளின் வேதனை உங்களுக்கு வரும் என்று நான் பயப்படுகிறேன் என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்ததை நபியே நீர் நினைவு கூறுவீராக. அதற்கு அவர்கள், எங்களுடைய தெய்வங்களை விட்டும் எங்களை பிரித்துவிட நீர் எங்களிடம் வந்தீரா? நீர் உண்மையாளராக இருந்தால் நீர் எதை கொண்டு எங்களை பயமுறுத்துகிறீரோ அவ்வேதனையானதை கொண்டு வாரும் என்று கூறினார்கள். அதற்கு அவர், அது எப்பொழுது வரும் என்ற ஞானம் நிச்சயமாக அல்லாஹுவிடம்தான் இருக்கிறது. மேலும் நான் எதை கொண்டு உங்களிடம் அனுப்பப்பட்டிருக்கிறேனோ அதையே நான் உங்களுக்கு சேர்ப்பித்து எடுத்துரைக்கின்றேன். எனினும் நான் உங்களை அறிவில்லாத சமூகத்தாராகவே காண்கின்றேன் என்று கூறினார். ஆனால் அவர்களோ அவர்களுக்கு அனுப்பப்பட்ட வேதனை அவர்கள் இருந்த பள்ளத்தாக்குகளை நோக்கி மேகமாக வருவதை கண்டதும், இது நமக்கு மழையை பொழியும் மேகமாகும் என கூறினார்கள். அப்படி அல்ல, இது நீங்கள் எதற்காக அவசரப்பட்டீர்களோ அதுதான். இது கொடும் காற்று, இதில் நோவினை செய்யும் வேதனை இருக்கிறது. அது தன் இறைவனின் கட்டளையினால் எல்லா பொருட்களையும் அழித்துவிடும் என்று கூறப்பட்டது. பொழுது விடிந்தபோது அழிக்கப்பட்ட அவர்களுடைய வீடுகளைத் தவிர வேறு எதுவும் காணப்படவில்லை. இவ்வாறே குற்றம் செய்யும் சமூகத்துக்கு நாம் கூலி கொடுக்கிறோம். உங்களுக்கு, மக்காவாசிகளுக்கு இங்கு எதில் வசதிகள் செய்து கொடுக்காதிருந்தோமோ அவ்வசதிகளையெல்லாம் நாம் அவர்களுக்கு திடமாக செய்து கொடுத்திருந்தோம். மேலும் அவர்களுக்கும் செவி புலனையும் பார்வைகளையும் இருதயங்களையும் நாம் கொடுத்திருந்தோம். ஆயினும் அவர்கள் அல்லாஹுவின் வசனங்களை நிராகரித்துக் கொண்டிருந்த போது அவர்களுடைய செவி புலனும் பார்வைகளும் இருதயங்களும் அவர்களுக்கு யாதோர் பயனும் அளிக்கவில்லை.
எவ்வேதனை பற்றி அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்து கொண்டது. அன்றியும் உங்களை சுற்றி இருந்த ஊரார்களையும் திடமாக நாம் அழித்திருக்கிறோம். அவர்கள் நேர்வழிக்கு மீளும் பொருட்டு நாம் அவர்களுக்கு பல அத்தாட்சிகளை திருப்பி திருப்பி காண்பித்தோம். அல்லாஹுவிடம் தங்களை நெருங்க வைக்கும் தெய்வங்கள் என்று அல்லாஹ் அல்லாதவற்றை இவர்கள் எடுத்துக் கொண்டார்களே, அவை ஏன் இவர்களுக்கு உதவி புரியவில்லை? ஆனால் அவை இவர்களை விட்டும் மறைந்து விட்டன. அவையே இவர்கள் பொய்யாக கூறியவையும் இட்டு கட்டியவையும் ஆகும். மேலும் நபியே, நாம் உம்மிடம் இந்த Quran ஐ செவியுறும் பொருட்டு ஜின்களில் சிலரை திருப்பியதும், அவர்கள் அங்கு வந்தபோது மௌனமாக இருங்கள் என்று மற்றவர்களுக்கு சொன்னார்கள். ஓதுதல் முடிந்ததும் தம் இனத்தாரிடம் சென்று அவர்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்தனர். ஜின்கள் கூறினார்கள், எங்களுடைய சமூகத்தார்களே, நிச்சயமாக நாங்கள் ஒரு வேதத்தை செவிமடுத்தோம். அது மூசாவுக்கு பின்னர் இறக்கப்பட்டிருக்கின்றது. அது தனக்கு முன்னுள்ள வேதங்களை உண்மைப்படுத்துகிறது. அது உண்மையின் பக்கமும் நேரான மார்க்கத்தின்பாலும் யாவருக்கும் வழிகாட்டுகின்றது. எங்கள் சமூகத்தாரே, உங்களை அல்லாஹுவின் பக்கம் அழைப்பவருக்கு பதிலளித்து அவர் கூறுவதை ஏற்று அவர் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள். அவன் உங்கள் பாவங்களிலிருந்து உங்களுக்கு மன்னிப்பளிப்பான், நோவினை தரும் வேதனையிலிருந்து உங்களை பாதுகாப்பான். ஆனால் எவர் அல்லாஹுவின் பக்கம் அழைப்பவருக்கு பதிலளிக்கவில்லையோ அவர் பூமியில் அல்லாஹுவை இயலாமலாக்க முடியாது. அவனை அன்றி அவரை பாதுகாப்போர் எவரும் இல்லை. அத்தகையவர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இருக்கிறார்கள். வானங்களையும் பூமியையும் படைத்து அவற்றின் படைப்பால் எவ்வித சோர்வும் இன்றி இருக்கின்றானே அல்லாஹ், அவன் நிச்சயமாக மரித்தோரை உயிர்ப்பிக்கும் ஆற்றலுடையவன். ஆம், நிச்சயமாக அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றலுடையவன். மேலும் நிராகரிப்பவர்கள் நரக நெருப்பின் முன் கொண்டு வரப்படும் நாளில் அவர்களிடம் இது உண்மையல்லவா என்று கேட்கப்படும். அதற்கு அவர்கள், எங்கள் இறைவன் மீது சத்தியமாக உண்மைதான் என்று கூறுவார்கள். அதற்கு அவன் கூறுவான், நீங்கள் நிராகரித்துக் கொண்டிருந்ததற்காக இவ்வேதனையை அனுபவியுங்கள் என்று. நபியே, நம் தூதர்களில் திடசித்தமுடையவர்கள் பொறுமையாக இருந்தது போல் நீரும் பொறுமையுடன் இருப்பீராக. இவர்களுக்காக வேதனையை வரவழைக்க அவசரப்படாதீர். இவர்களுக்கு வாக்களிக்கப்பட்டதை இவர்கள் பார்க்கும் நாளில் அவர்கள் இப்பூமியில் ஒரு நாளில் ஒரு நாழிகைக்கு மேல் இருக்கவில்லை என்று எண்ணுவார்கள். இது தெளிவாக அறிவிக்க வேண்டியதே. எனவே வரம்பு மீறியவர்கள் தவிர வேறு எவரும் அழிக்கப்படுவார்களா?